காளியோட கல்யாணத்தன்னைக்கு வேகமாக சைக்கிளில் போயிட்டு இருக்கும்போது ஒரு ஆக்சிடென்ட் ஆகி எமலோகத்துக்கு போயிடுறாரு. அங்கே போன பிறகு தான் தெரியுது, சித்திரகுப்தன் செய்த சின்ன பிழையால், அதாவது காளியோட ஆயுசு முடிகிறதுக்கு முன்னுக்கே அவரை சித்திரகுப்தன் மேலே எடுத்துடுறாரு. ஸோ தனக்கு நடந்த இந்த கொடுமைக்கெல்லாம் யார் பதில் சொல்லுவான்னு மேலே முதல்ல காளி ஒரே கலாட்டா பண்ணுறாரு. ஸோ இந்த விஷயம் யமனுக்கும் போகுது. இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சால் யமலோகத்துக்கே கெட்ட பேர், யமனுக்கும் கெட்ட பேர் வரும். அதே நேரம் சித்திரகுப்தனோட தொழிலும் போயிருன்றதுக்காக யமன், சித்திரகுப்தன், அப்புறம் சித்திரகுப்தனோட உதவியால் விசித்திரகுப்தன் 3 பேரும் சேர்ந்து பேசி ஒரு முடிவுக்கு வராங்க. என்னன்னா, பூலோகத்தில் காளி மாதிரியே உருவத்தில் இருக்க அதே நேரம் கூடிய சீக்கிரத்திலே சாக போகிற ஒருத்தரோட உடம்புக்குள்ளே காளியோட ஆத்மாவை அனுப்பிடலாம். இதுதான் அந்த முடிவு. ஸோ கடைசியாக காளியோட ஆத்மாவை அனுப்புனாங்களா? அப்படி காளி புது உடம்புக்கு போனாரா? அப்படி போன காளி காளியாக வாழ்ந்தாரா இல்லை புதுசாக வாழ்ந்தாரா? என்ன நடந்துச்சுன்னு வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி நான் பார்க்க போகிற படம் சூப்பர் ஸ்டார் ரஜினி நடிப்பில் வெளிவந்த அதிசய பிறவி. முருகேசும் கைலாசமும் ஊரில் பெரிய தலைக்கட்டுங்க. அதே நேரம் 2 பேரும் பெரிய பணக்காரங்க, பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ். ஆனால் முருகேசோட சொத்தை எப்படியாச்சும் ஆட்டையை போடணும்னு கைலாசத்துக்கு ரொம்ப ஆசை. கைலாசத்தின் ஒரே ஒரு மகனுக்கு எப்படியாச்சும் முருகேசோட ஒரே ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி முருகேசோட சொத்து ஆட்டையை போட்டணுன்னு கைலாசத்துக்கு ரொம்ப நாள் பிளான். ஒரு நாள் கைலாசத்தோட மகன் முருகேசோட பொண்ணை ரேப் பண்ண போகும்போது அந்த இடத்துக்கு வர காளி, அதான் நம்ம சூப்பர் ஸ்டார், அடித்து துவைச்சி அந்த பொண்ணை காப்பாற்றுறாரு. காளி யாருன்னா சாதாரண அடியாள், அதாவது பணத்துக்காக சண்டை செய்கிறவன். ஆனால் ரொம்ப நல்லவன், நேர்மையானவன். ஸோ இவனோட குணங்களையும் ஃபைட்டிங்கையும் பார்த்து அந்த பொண்ணுக்கு இவன் மேலே காதல் வந்துடுது. இந்த விஷயத்த கைலாசம் போய் முருகேசிட்ட சொல்ல 2 பேரும் ஒரு பிளான் போடுறாங்க. என்னன்னா, காளிக்கும் தன்னோட பொண்ணுக்கும் கல்யாணம் ஏற்பாடு பண்ணுற மாதிரி பண்ணி கல்யாணத்தன்னைக்கு முதல் நாள் அவனை ஆக்சிடென்ட் பண்ணி கொலை பண்ணிட்டு தன்னோட பொண்ணை கைலாசத்தோட பையனுக்கு கட்டி வச்சிடலான்றது தான் அந்த பிளான். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரியே காலமை அவனுக்கு கல்யாணத்துக்கு முதல் நாள் ஆக்சிடென்ட் பண்ணி காளியை கொலை பண்ணிடுறாங்க. இந்த விஷயம் மேலோகத்துக்கு போன பிறகு தான் காளிக்கே தெரியுது. இப்போ காளியோட ஆத்மாவை திரும்பவும் பூலோகத்துக்கு அனுப்புறதுக்கு காளி போகிற உருவத்தில் இருக்க காளி மாதிரியே கேரக்டர் கொண்ட 4 பேரை காட்டுறாங்க. அவங்க 4 பேரும் கூடிய சீக்கிரத்துலேயே சாக போகிறவங்க. அதில் ஒவ்வொரு ஆளாக பார்த்துட்டு வர காளிக்கு சுத்தமாக பிடிக்கல. பட் நாலாவதாக பார்த்தால காளிக்கு ரொம்ப பிடிச்சிருது. அவன் தான் பாலு. அதுவும் நம்ம சூப்பர் ஸ்டார் தான். பார்க்க ரொம்ப அப்பாவியாக ரொம்ப நல்லவனாக இருக்கான். இன்னைக்கு பாலுவோட பிறந்த நாள். அவனோட சித்தப்பா தான் அவனோட வீடு சொத்து எல்லாத்தையும் பார்த்துக்கிறாரு. ஸோ பாலுவுக்கு ராஜ மரியாதையாக சட்டையெல்லாம் கொடுத்து நல்ல பலகாரங்கள்லாம் கொடுத்து கவனிக்கிறாரு. அப்போ காளி யமதர்மனை பார்த்து கேட்குறான், இவனை இவ்வளோ நல்லா பார்த்துக்கிறாங்களே, அவன் ஏன் சாக போகிறான்னு. அப்போ தான் யமதர்மன் சொல்கிறாரு, அந்த சாப்பாட்டில் விஷம் கலந்துருக்குன்னு. ஆமாம், பாலுவோட சித்தப்பா எப்படியாச்சும் பாலுவை கொன்னுட்டு அவனோட சொத்தெல்லாம் அபகரிச்சிடணும்னு சாப்பாட்டில் விஷம் கலந்துருப்பார். இப்போ பாலுவோட உயிர் பிரிஞ்ச பிறகு காளையோட ஆத்மா பாலுவோட உடம்புக்குள்ளே போயிடுது. இப்போ காளைக்கு தான் காளைன்றதையே மறந்து பாலுவாவே வார ஆரம்பிக்கிறான்.
அங்கே இருக்க கௌரின்ற பொண்ணோட ரெண்டு பேருக்கும் காதல் வந்து பாலுவாவே கொஞ்ச நாள் சந்தோஷமாக வாழ்ந்து அவங்க சித்தப்பா எல்லாம் வீட்டை விட்டு அடிச்சே கலைச்சி விட்டுறான். இதில் ஒரு சின்ன ட்விஸ்ட் என்னென்னா, பாலுவோட சித்தப்பாவும் காளையை கொலை பண்ண முருகேசுவும் நண்பர்கள். இப்போ பாலுவோட வீட்டிலேயே பாலுவோட சித்தப்பா வேலைக்காரனாக வேலை பார்க்குறாரு. இந்த நேரம் பார்த்து முருகேசு பாலுவோட சித்தப்பாவை பார்க்க வராரு. ஸோ வீட்டில் வச்சு முருகேசை பார்த்த உடனே தான் பாலுக்கு தான் காளின்ற நினைப்பே வருது. அப்புறம் ஐயோ மெட்ராஸில் இருக்க தன்னோட அம்மாவை பார்க்கணுமேனு இங்கிருந்து கிளம்பி பாலு காளியா மாதிரி மெட்ராஸுக்கு போயிடுறாரு. அதே நேரம் யமலோகத்தில் நடந்த எந்த விஷயத்தையும் காளி அவரோட வாயால் யார்ட்டையும் சொல்லிடக்கூடாதுன்றதுக்காக சித்திரகுப்தனோட உதவியாளர் விசித்திரகுப்தன் காளியோடயே இருக்கார். ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பிளான் பண்ணி காளியை ஆக்சிடென்ட் பண்ணி கொலை பண்ண கைலாசம் முருகேசு ரெண்டு பேருக்கும் ஒரு பொட்டி நிறைய பொய்யான பணத்தை கொடுத்து பணத்தாசையை காட்டி அதில் முக்கியமாக கைலாசத்தையும் அவனோட பையனையும் போலீஸில் பிடிச்சி கொடுத்துட்றாங்க. அந்த நேரம் பார்த்து ஊர்லேருந்து முருகேசை பார்க்க வர பாலுவோட சித்தப்பா அங்கே காளியை பார்த்து ஷாக் ஆகுறாரு. ஸோ அது காளி இல்லை, என்னோடய அண்ணன் பையன் பாலுன்னு சொல்கிறாரு. ஸோ எது சொல்லியும் இவங்க நம்பாதனால பாலுவோட அம்மாவையும் கௌரியையும் ஊர்லேருந்து வரவழைக்கிறாரு. ஸோ அதையும் பார்த்துட்டு காளி தெரியாத மாதிரியே நடிக்கிறான். திரும்ப வெளியே போயிட்டு அவங்க அம்மா கிட்ட என்ன மாதிரியே இங்கே ஒருத்தர் இருக்காமான்னு பொய்யெல்லாம் சொல்லி கௌரியோட டூயட் பாடிட்டு இருக்கும்போது அதை முருகேசோட பொண்ணு பார்த்துடுறா. போய் அவ அவனோட அப்பா முருகேசிட்ட சொல்ல, முருகேசு கைலாசம் அப்புறம் பாலுவோட சித்தப்பா மூணு பேரும் சேர்ந்து ஒரு பிளான் போடுறாங்க. என்னன்னா, காளி பாலு ரெண்டு பேரோட குடும்பத்தையும் கொண்டு வந்து வச்சுட்டு பாலுவை மிரட்டுறாங்க. ஆனால் ரெண்டு அம்மாமாரும் பாசத்தால் இவன் தன்னோட புள்ளத்தான்னு ரெண்டு பேருமே ஒத்துக்கிறாங்க. அப்புறம் என்ன, காளி அவங்க மூணு பேரையும் அடித்து துவைச்சி தன்னோட குடும்பத்தை காப்பாற்றுறான். இப்போ ஒரு பெரிய பிரச்சனையில மாட்டிக்கிறான். என்னென்னா, ஒரு பக்கம் முருகேசோட பொண்ணு, இன்னொரு பக்கம் கௌரி, ரெண்டு பேரும் அவனை ரெண்டு கையையும் பிடிச்சி ரெண்டு பக்கமாக இழுக்கிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் திகைச்சு போய் நிற்கிற நேரம் யமதர்மன் அங்கே வராரு. பாலுவோட காதில் யமன் வந்து ஒரு ரகசியம் சொல்கிறாரு. இந்த ரகசியத்தை அந்த பொண்ணுங்க கிட்ட சொல்லு, அவங்க ரெண்டு பேரும் உன்னோட சந்தோஷமாக வாழுவாங்கன்னு. பாலுவும் வந்து அந்த ரகசியத்தை கௌரிட்டையும் மற்ற பொண்ணுகிட்டையும் சொல்கிறான். ஸோ ரெண்டு பேரும் சந்தோஷமாக அவரை கட்டி அணைச்சி கிஸ் பண்ணுறாங்க. இதோட படம் முடியுது. ஆமாம், இந்த படத்தை நீங்கள் பார்த்துருந்தா யமதர்மன் பாலுவோட காதில் சொன்ன அந்த ரகசியம் என்னன்னு சொல்லிட்டு போங்க.